Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். உலக தொழிலாளிகளுக்காக ஒட்டுமொத்தமாக தன் வாழ்நாள் முழுவதும் சிந்தித்த காரல் மார்க்சினுடைய லண்டன் சமாதியிலிருந்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். இந்த உழைக்கும் மக்களுக்கான தலைவன் karl marx ஆயிரத்தி எழுநூறு புத்தகங்களை படித்து உலகத் தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்தினுடைய அடித்தளத்தை சுரண்டுகிற ஆதிக்க சக்திகளை எதிர்த்து அவர் மிகப்பெரிய யுத்தம் வாழ்நாள் முழுவதும் நடத்தி கொண்டே இருந்தார். உலக தொழிலாளர்கள் அத்தனை பேரும் அவர் ஒரு ஆதர்ச புருஷன். இந்த போராட்டம் என்பது அவர் உலக மக்களுக்காக, உலக தொழிலாளர்களுக்காக, பாட்டாளி வர்க்கத்திற்காக, பாட்டாளி வர்க்கம் உலகை ஆள வேண்டும் என்பதற்காக நடத்திய ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்த யுத்தம் இன்றளவும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிராக, உலக ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக அந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த யுத்தத்தை தொடர்ந்து அவர் மறைந்தாலும் அவர் நடத்தி கொண்டே இருக்கிறார். இந்த அவருடைய நினைவிடத்திற்கு நான் வந்து சேர்வதற்கு என் வாழ்நாளிலே அறுபத்தி ஐந்து வயது கடந்து விட்டது. இருந்த போதிலும் என்னுடைய இறுதி லட்சியம் நிறைவேறிவிட்டது. இந்த மிகப்பெரிய ஒரு கல்லறை தோட்டம். இந்த கல்லறை தோட்டம் பல போராளிகள் மிகப்பெரிய இரண்டாவது உலக யுத்தத்திலே இறந்து போன இந்த மிகப்பெரிய சமாதி பல ஏக்கர் கணக்கில் பல ஆயிரம் சதுர அடியிலே இந்த சமாதி நிறைந்திருக்கிறது. பல போராளிகள் ஏறக்குறைய இரண்டாம் உலக யுத்தத்திலே போராடியவர்களை இந்த நாடு நினைவு கூறுகிறது. அதிலே ஒரு வாசகம் எனக்கு பிடித்தது, நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்போம், எங்களை நினைத்து கொண்டிருப்பவர்கள் இருக்கும் வரை என்று சொல்லுகிறது. அதே புகழ் அஞ்சலி தான் இந்த காரல் மார்க்ஸுக்கும். அவரை வாழ்ந்து கொண்டே இருப்பார். காரணம், அவரை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய உலக தொழிலாளிகளுடைய மனதில் அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். அவரை யாரும் எந்த ஆதிக்க சக்தியாலும் எந்த அமெரிக்க சக்திகளாலும் அவரை அழித்துவிட முடியாது. ஆனால் இங்கு வந்து பார்க்கிற பொழுது கண்ணீர் தான் நமக்கு நம்மை நம்மையும் தாண்டி முட்டுகிறது. காரணம், ஒரு ஒடுக்கப்பட்ட இடத்தில், ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திலே அவரை அடக்கம் செய்திருக்கிறார்கள். உலக பாட்டாளிகள் அத்தனை பேருக்கும் சிந்தித்த இந்த மிகப்பெரிய உத்தமனுடைய சமாதி ஏதோ ஒரு மூலையிலே எங்கோ இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம், அன்றைய ஆட்சி கட்டத்தில் உழைப்பவனுக்கு, அதாவது கம்யூனிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு வன்மம் தலைதூக்கி இருக்கிறது. அதையும் மீறி அவர் ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பா வழியாக லண்டனுக்கு வந்து சேர்ந்துதான் அவர் தன்னுடைய இறுதி நாட்களை அவர் கழிக்க முடிந்திருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்கிறோம். அவருடைய மனைவி jenny உலக புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய வர்த்தக குடும்பத்தில், கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவரும் அந்த jenny மார்க்சனுடைய வாழ்க்கை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய போராளி குடும்பங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ வேண்டும். ஜென்னியும் மார்க்ஸும் வாழ்ந்ததைப் போல உலகத்தில் யாரும் வாழ்ந்திருக்க முடியாது. காரணம், இரண்டு பேரும் உலக பாட்டாளிகளுக்காக ஒட்டுமொத்தமாக தன்னுடைய உயிரையே பணயம் வைத்தவர். தன்னுடைய குழந்தை இறந்த பொழுது அடக்கம் செய்ய முடியாமல் தன்னுடைய சட்டையை கோட்டு எழுதிய புத்தகங்களையும் விற்றுத்தான் உலக பாட்டாளிகளுக்கு அத்தனை பேருக்கும் உயிரை கொடுக்க வேண்டும் என்று விரும்பிய அந்த karl marx ஜென்னியினுடைய ஸ்பேரோ என்கின்ற அந்த குழந்தை அடக்கம் செய்வதற்கு கூட அவரிடம் வசதி இல்லை. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அடக்கம் செய்துவிட்டு போய்விட்டார் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். இன்று உலகம் அமெரிக்க ஏகாதிபத்தியமாக இருந்தாலும் ஆதிக்க ஏகாதிபத்தியமாக இருந்தாலும் காரல் மார்க்ஸை மறந்துவிட முடியாது. காரணம், அந்த மாமனிதன் தன்னுடைய உயிர் வாழ்ந்த அத்தனை காலத்திலும் அவர் உழைக்கும் மக்களுக்காக சிந்தித்து கொண்டே இருந்தார். ஆயிரத்தி எழுநூறு புத்தகங்களிலே உழைக்கப்பட்டவனுக்காக ஒரு புத்தகத்தை உருவாக்கினார். அதுதான் டாஸ் capital. இந்த டாஸ் capital புத்தகத்தை படிக்காதவன் உலகத்திலே உழைக்கிற வர்க்கத்துக்கு ஆதரவாக கருத்தை சொல்லுகிறவனுடைய கூட்டம் கூடிக்கொண்டே போகிறது என்றால் அதற்கு காரணம் காரல் மார்க்சனுடைய சிந்தனைகள் தான். இந்த மார்க்ஸை நாம் நினைக்கிற பொழுது அவனுடைய உயிர் நண்பனான fredric angels நான் மறந்துவிட முடியாது. அவரும் இந்த சமூகத்திலே நினைவு கூறத்தக்கவர்தான். எப்படி karl marx தன்னுடைய ஆதிக்க சக்திகளுக்கு எதிரான போராட்டத்தில் அவரோடு தோளோடு தோள் நின்று பல சூழ்நிலைகளிலே அவருக்கான உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தவர் ஏங்கல்ஸ் தான். ஏங்கல்ஸும் மார்க்ஸும் இரண்டு பேரும் இரட்டையர்கள். இரண்டு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் ஆனால் அவர்கள் இரண்டு பேருமே உலக பாட்டாளிகளுக்காக தங்களுடைய இறுதி காலம் உயிரை விட்டவர்கள். ஆகையால் நாம் மார்க்சினுடைய அந்த வாசகம், நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்போம், உலகத்திலே எங்களை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்போம். அதுதான் உலக பாட்டாளி வர்க்கத்திற்காக அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். உலகத்திலே பல நாடுகள் சிவப்பு கலரை ரஷ்யாவும் சீனாவும் வட வியட்நாம் போன்ற நாடுகளெல்லாம், செக்கோஸ்லோவேக்கியா, கியூபா போன்ற நாடுகளெல்லாம் communism த்தை உலக மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பேர் சிகப்பு தத்துவத்தை பேசாமல் வாழ முடியாது என்ற ஒரு தத்துவத்தை இந்த மண்ணிற்கு விதைத்தவன் லண்டனில் ஹைகேட் மயானத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த உறக்கம் உலக பாட்டாளிகளை மீண்டும் மீண்டும் தட்டி எழுப்பும், ஆதிக்க சக்திகளை உறங்க விடாமல் செய்யும். இந்த மனிதனுடைய சிந்தனை இன்று உலகம் முழுக்க விரிவுபடுத்தப்பட்டிருக்க இருப்பதற்கு காரணம் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சீன புரட்சி, ரஷ்ய புரட்சி, கியூபா புரட்சி, உலகத்தில் நடந்த சிவப்பு புரட்சிகளுக்கு வித்திட்டவன் இங்கு உறங்கிக் கொண்டிருக்கிறான். விதைகள் விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் உறங்காது. இந்த விதை karl marx என்ற விதை கண்டிப்பாக உறங்காது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் தங்களுடைய தலைவனை நினைவு கூறுகிறார்கள். உலகமொத்த ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் சிந்தனையாளர்களும் புரட்சியாளர்களும் இன்றும் காரல் மார்க்ஸை நினைவு கூறுகிறார்கள். இந்த நினைவு உலகம் வாழ்கிற வரை, இந்த பூமி பந்து இருக்கிற வரை காரல் மார்க்சினுடைய சிந்தனை உலகம் முழுக்க விதைத்து கொண்டே இருக்கும். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது. அந்த விதைதான் காரல் மார்க்சினுடைய இந்த விதை. உலக பாட்டாளிகளுக்கு ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு எழுச்சி புரட்சி நடத்தியவன் இங்கு அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறான். மீண்டும் அந்த புரட்சி அவனுடைய சிந்தனையை உலகம் முழுவதும் சிவப்பாக மாற்றக்கூடிய காலம் கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த மாபெரும் மனிதனுடைய சிந்தனை வெற்றி பெற்றே தீரும். நன்றி, வணக்கம்.